நடிகர் vijay சார் வந்து புதிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படின்னு.
உங்களோட கருத்து என்ன?
தமிழகத்துல வந்து திரையுலகை சேர்ந்த எம்ஜிஆர் தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு சாதிச்சார்.
ம் சரி
அதை தொடர்ந்து விஜயகாந்த் வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து தற்போது vijay ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
இதை எப்படி பாக்கீங்க? அவங்க
prasanth சாருக்கு அரசியல் ஆசை உண்டா?
காலம் தான் டைம் சொல்லும்.
நடிகை த்ரிஷா பத்தி விமர்சனங்கள் அதிகமா இருக்கு, இதை எப்படி பாக்கீங்க?
சரி, நடிகனோட ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஒரு லேடி. நம்ம வீட்டில் பொண்ணுங்க இருக்காங்க, நம்ம வீட்டில் பெண்கள் இருக்காங்க.
இப்போ நீங்க தொடர்ச்சியா அந்த மாதிரி பணிகள் பண்ணிட்டு வரீங்க தமிழ்நாடு முழுக்க.
ஆமாம்,
இப்போ ஏன் திடீர்னு இந்த பணிகளுக்கான காரணம் என்ன? என்ன அவசியம் இது?
அதாவது நான் பண்ற படங்களை வந்து நான் வந்து இன்னைக்கு இல்லை, காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கேன். சில விஷயங்களை வந்து அது வந்து நான் சொல்லி சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்து பண்ணணும்னா இப்போ நான் பப்ளிக் ரீச் பண்ணணும். அதான் இப்போ இந்த இடத்துல உட்காந்து இப்போ கவர்மெண்ட்டோட சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து நான் இந்த பணியை பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு காலத்துல மிக பிஸியா, ரொம்ப பிஸியான கதாநாயகா இருந்தீங்க. இன்னைக்கு வந்து இளைஞரோட நடிச்சிட்டு இருக்கீங்க. அந்த படம் எப்படி போயிட்டு இருக்கு? வெங்கட் பிரபு சார்
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
இளைஞர் நடிப்பு எப்படி இருக்கு? அனுபவங்கள் எப்படி இருக்கு?
புரியல,
இப்போ இளைஞரோட நடிக்கிற அனுபவங்கள் எப்படி இருக்கு? vijay சார் நடிக்கிற அனுபவங்கள்.
ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க மிகப்பெரிய ஹீரோ இருந்தீங்க. இப்போ இன்னைக்கு இன்னொரு மிகப்பெரிய ஹீரோ, ரெண்டு லெஜண்ட் சேர்ந்து நடிக்கும் போது ஒரு மக்களும் நிறைய எதிர்பார்க்கறாங்கல்ல.
நிச்சயமா அதுக்காக தான் நடிக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கும் போது நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த எதிர்பார்ப்பை வந்து மீட் பண்றதுக்கு தான் ஒரு ஒரு படத்தை வந்து ஒரு ஒரு ரேஞ்ச் இருக்கு. அடுத்த ரேஞ்ச் கொண்டு போகும்போது அந்த படத்துக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் மக்கள்கிட்டேருந்து. அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களை வந்து மகிழ வைக்கணும், அவங்கள வந்து என்ஜாய் பண்ண வைக்கணும். தியேட்டருக்கு வரும்போது ஓ சூப்பர் டான்னு சொல்ல வைக்கணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டங்கள படம் நான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ மற்ற மொழிகள்ல தெலுங்கு, ஹிந்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பெரிய ஹீரோக்கள் இணைந்து நடிச்சிருக்காங்க. தமிழ்ல இப்பதான் அதுக்கான புள்ளி ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எப்போ ஆரம்பிச்சாச்சு. நான் கல்லூரி வாசல்ல நிறைய படங்களும் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நேற்று பண்ணல. இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ நானும் என்னோட சகோதரர் திரு vijay அவர்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து பிரபுதேவ் சார் இருக்காரு. நிறைய பேர் இதை சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட்லீஸ்ட் இப்படி ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான படம் வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் தான் நன்றி சொல்லணும். அண்ட் ஏஜிஎஸ் கம்பெனி இவ்வளோ பெரிய பொருட்சில் வந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு மனசுல ஒரே ஒரு இதுதான், மக்களுக்கு ஒரு சூப்பர் படம் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பர் அமைஞ்சிட்டு இருக்கு.
நடிகர் vijay சார் வந்து புதிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களோட கருத்து என்ன?
தமிழகத்துல வந்து திரையுலகை சேர்ந்த எம்ஜிஆர் தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு சாதிச்சார்.
ம் சரி
அதை தொடர்ந்து விஜயகாந்த் வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து தற்போது vijay ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
இதை எப்படி பாக்கீங்க? அவங்க கட்சியினுடைய
இது வந்து நல்ல விஷயம். அந்த பதில் வந்து மக்கள் தான் சொல்லுவாங்க.
சரி.
prasanth சாருக்கு அரசியல் ஆசை உண்டா?
இப்போ வந்து நான் நடிகனுங்க, என்னால் முடியும் என்ன முடியுமோ நான் செஞ்சுட்டு இருக்கேன். காலம் தான் டைம் சொல்லும்.
இல்ல, இப்ப நீங்க ஒரு நடிகராக இவ்வளவு செய்யும் போது நீங்க ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமா செய்யலாம்ல மக்களுக்கு.
ஏன் இப்போ ஒரு மனுஷன் சாதாரண மனுஷன் செய்யலாம் அது. இப்போ நான் சாதாரண மனுஷன் தானே, என் கூட இப்போ இல்லையா, கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லையா, கூட பாருங்க நான் போய் பக்கபலமா இருக்காங்க, இது போதும்.
ஒருவேளை உங்களை vijay சார் வந்து நீங்க உங்களை அழைத்தாங்க நீங்க வருவீங்களா?
அது காலம் தான் பதில் சொல்லுங்க.
பரவாயில்ல.
இல்ல, அதிகமா நீங்க இப்போ சவுத்துல நிறைய விஷயங்கள் பண்ண, சவுத்துல அதிகமா குறி பண்ணும்போது நாங்க நினைக்கிறோம்னா ஒருவேளை vijay சாரோட சேர்ந்து நீங்களும் ஒரு அரசியல் பயணம் பண்ணலாமோன்னு ஒரு உங்க ரசிகர்கிட்ட ஒரு ஆர்வம் இருக்கு, இளைஞர்கள்ட்ட ஒரு ஆர்வம் இருக்கு.
இப்போதைக்கு இப்போ எனக்கு வந்து காரணம் வந்து மக்களுக்கு நல்ல விஷயம் செய்யணும், மக்களுக்கு சேவை பண்ணணும், அதான் வந்திருக்காரு.
நடிகர் விஷால் சாரும் அவங்க கட்சி
நல்ல விஷயம், அதுவும் நல்ல விஷயம் தான்.
உங்களுக்கு கட்சி ஆரம்பிக்கணும் ஒரு ஐடியா இருக்கா?
இப்போ வந்து நான் நடிகனுங்க.
சரி,
அந்த ஒரு படம் எடுத்து அதை
இப்ப பாத்தீங்கன்னா சார், இப்போ பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து அதாவது நடிகர்களுடைய முன்னணி நடிகர்களுடைய திரைப்படங்கள் திரையிடுவதற்கு வந்து பல இடையூறுகள் இருப்பதாக சொல்லி ஒரு கருத்து இருக்கு.
உங்களுடைய 15 படங்கள்
அது உண்மைதானா?
அப்படியா?
உங்ககிட்ட தான் கேட்க.
இல்ல, நீங்க சொன்னீங்க, அதுதான், அது ஒரு நியூஸா நான் வாங்கிக்கிறேன்.
சார். இப்போ அந்தரன் திரைப்படம் என்னைக்கு எப்ப சார்?
இப்போ வந்து ஒரு மிக பொருள் செலவுல ஏராளமான ஸ்டார்ஸ் பட்டத்தை வச்சு அந்த அந்தகன் படம் பண்ணியிருக்கிறோம். நல்லபடியாக மக்கள் கொண்டு போய் ரீச் ஆகணும். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கூடிய விரைவில் அந்த படம் வந்து ரீச் ஆகும்.
இப்போ நீங்க எவ்வளவுதான் நடிச்சாலும் உங்களுடைய முதல் படம் தான் எல்லார் மனசும் இன்னைக்கு நிற்கும், சரிங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
அந்த அனுபவம் எப்படி இருந்தது? இப்போ அப்போ உள்ள காலத்துக்கு இப்போ எப்படி இருக்கு நினைக்கிறீங்க சினிமாங்கிறது?
அப்போ நான் எப்படி ஒரு புது நடிகனா இருக்கணும், இன்னைக்கும் நான் போகும்போது ஃபர்ஸ்ட் டே ஒரு புது நடிகனா தான் செட்டுக்கு போறேன். நிறைய விஷயம் டெய்லி கத்துட்டு இருக்கேன்
இப்போ நடிகர் த்ரிஷா பத்தி விமர்சனங்கள் அதிகமா இருக்கு, இதை எப்படி பாக்கீங்க?
சார். கஷ்டமா இருக்குங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது நடிகனோட ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஒரு லேடி, நம்ம வீட்டுல பொண்ணுங்க இருக்காங்க, நம்ம வீட்டுல பெண்கள் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. தப்புங்க அது. அது யார் வேணா இருக்கட்டும், அது ரொம்ப தப்பு. அதான் நம்ம தமிழ்நாடு பண்பாடு ஒன்று இருக்கு. நம்ம யாரா இருந்தாலும் வந்து நம்ம எதுவுமே வந்து குறைச்சா பேசக்கூடாது, தப்பா பேசக்கூடாது.
அதாவது கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டுல எம்ஜிஆர் மற்றும் என்.டி. ராமாராவோட மிகவும் கதிய காலங்கள் உண்டு. ஆனா தற்போது சினி ஃபீல்டுல ஏற்படக்கூடிய விமர்சனங்களால் மக்களிடம் மனதில் மாற்றம் ஏற்படுது. இதை எப்படி பாக்கீங்க நீங்க?
மக்கள் வந்து நல்லது நடந்தா கண்டிப்பா வந்து ஏத்துப்பாங்க. மக்கள் வந்து யாரும் ஏமாற்ற முடியாது.
திரையரங்குகள்லாம் இப்ப பாத்தீங்கன்னா உதயம் தேட்டர்லாம் சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல அது வந்து முடிக்கிட்டு ரசிகர்கள் எல்லாம் வந்து இப்ப திரையரங்குகள் வந்து தமிழகத்துல பெரும்பாலும் அதாவது ஃபேமஸா ஓடிக்கிட்டு இருந்த திரையரங்குகள் மூடப்படுது.
கரெக்ட். ஆமா.
அந்த திரைத்துறை அந்த திரைப்பட அந்த ஓனர்கள் ரொம்ப கஷ்டமா சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ ஒரு திரையரங்கு மூடுறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். பட் அதே இடத்துல இன்னும் ஒரு 30 திரையரங்கு புதுசாக ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து காலத்து போக்கு மாதிரி டிபெண்ட்ஸ், டிமாண்ட் ஒன்று இருக்கு. டிமாண்டை வளர கண்டிப்பா தியேட்டர் சினிமா மறுபடியும் வளரும்.
கடந்த மாதம் கூட திரைப்படத்தினுடைய உரிமையாளர்கள் 11 கோரிக்கைகள் வச்சிருக்காங்க.
ம். ஆமா,
அரசு வந்து இது செயல்படுத்தினால் மட்டும்தான் திரையரங்குகள் எதிர்காலத்தில்.
ஒவ்வொரு துறையிலையும் வந்து கண்டிப்பா கஷ்டம் இருக்குங்க. அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு கண்டிப்பா கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.